நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன்.
என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது. நான் அமைதியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நிகழும். எதையும் எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. என் உடலுக்கும் மனதுக்கும் நான் சிறந்த பராமரிப்பை அளிக்கிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றைத் தாண்டி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வேன். என்னால் சாதனைகள் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய ஆரம்பமாக இருக்கிறது. என் வாழ்க்கை எல்லா தரப்பிலும் செழிக்கிறது.